திருநெல்வேலியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக சாலையில் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவமணி. வணக்கம் சிவமணி, தற்போது அங்கு மழையின் நிலவரம் எப்படி உள்ளது? ஆங்காங்கே மரங்கள் விழுந்திருக்கின்றன, அதை அகற்றும் நடவடிக்கைகள் எப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, திருநெல்வேலி மாநகரத்துல கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வரை கனமழை பெய்தது. மாநகரின் முக்கிய பகுதிகளான திருநெல்வேலி டவுன், சந்திப்பு, ஸ்ரீபுரம், கொக்கிரகுளம், வண்ணாரப்பேட்டை, பாளையங்கோட்டையின் சில பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்கள்ல காற்றினுடைய வேகம் அதிகமாக இருந்தது. திருநெல்வேலி நகர்ப்பகுதிக்குள் குற்றாலத்திலிருந்து குற்றாலம், தென்காசி, கடையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திருநெல்வேலி நகர்ப்பகுதிக்குள் வரக்கூடிய நயினார்குளம் சாலையில இருந்த ஒரு பழைய மரம், அந்த கொடுக்காப்புளி மரம் அப்படிங்கிற அந்த மரம் வந்து சாலையில் முறிந்து விழுந்திருக்கிறது. வேரோடு அந்த சாலையில் சாய்ந்து அந்த மரம் விழுந்ததன் காரணமாக அந்த பகுதியில போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதி வழியாக வரக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில திருப்பி விடப்பட்டிருக்கிறது. பிரதான சாலையாக இருக்கக்கூடிய அந்த சாலையில எப்போதும் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில கனமழை பெய்ததன் காரணமாக அந்த நேரத்துல மரம் முறிந்து விழக்கூடிய அந்த சமயத்துல யாரும் பயணிக்கவில்லை. இதன் காரணமாக அவர்கள் யாருக்கும் காயம், நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தற்போது அந்த மரத்தை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினர் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவர்கள் துரதிருஷ்டவசமாக அவர்கள் கொண்டு வந்த அந்த மரம் அறுக்கும் இயந்திரம் செயல்படவில்லை. மாநகராட்சி சார்பில் 2 மரம் அறுக்கும் இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த இயந்திரங்களும் பழுதடைந்த நிலையில இருந்தனால தற்போது வேறு பகுதிகளிலிருந்து மரம் அறுக்கும் இயந்திரம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்காலிகமாக மனித சக்தியில், அதாவது அரிவாள், கோடாரி கொண்டு மனிதர்களாக வெட்டி அதை அப்புறப்படுத்தும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாநகரத்தினுடைய மேயர் ராமகிருஷ்ணன் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து உடனடியாக மரத்தை அப்புறப்படுத்தும் நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறார். அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருகிறார்கள். விரைவாக அந்த மரத்தை அப்புறப்படுத்தும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. மோனிஷா,
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.